வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீராம ராம ராமேதி ரம்மே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. ஆண்டுதோறும் புரட்டாசி மாதத்தில் ராமாயணம் பாராயணம் செய்யும் வழக்கம் பல வீடுகளில் இருந்து வருகிறது. இன்று புரட்டாசி மாத பிறப்பு. ராமாயணத்தின் சிறப்பையும் அதை பாராயணம் செய்வதால் நாம் அடையும் பயனையும் குறித்து அறிவோம். ராமாயணம் என்பதன் பொருள் என்னவென்று பார்ப்போம். ராமனின் வழியில் செல்லுதல் என்பதாகும். ராமாயணம், மகாபாரதம் ஆகியவைகள் இதிகாசங்கள் என்று போற்றப்படுகின்றன. இதிகாசம் என்பதன் பொருள் என்னவென்றால் நடந்த ஒரு வாழ்க்கையை விவரித்து சொல்லுவது என்பதாகும். மகரிஷி வால்மீகியால் இயற்றப்பட்ட ராமாயண காவியம் 6 காண்டங்கள், 500 சர்க்கங்கள், 24,000 ஸ்லோகங்கள் கொண்டது. 24 எழுத்துக்கள் கொண்ட காயத்ரி மந்திரத்தின் ஒரு எழுத்திற்கு 1000 ஸ்லோகங்கள் என்று கணக்கிட்டு ராமாயண காவியத்தை இயற்றியதாக கூறுவர். வால்மீகி ராமாயணத்தின் சிறப்புகள் என்னவென்று பார்ப்போம். ஸ்ரீ ஸ்கந்த புராணம் உத்தரகாண்டத்தில் நாரத மகரிஷி சனத்குமாரர் இடையே நடக்கின்ற உரையாடலில் வால்மீகி ராமாயணத்தின் சிறப்பு கூறப்பட்டுள்ளது. நாஸ்தி ராமாயணத் பரம் என்று முடிகின்றன இந்த ஸ்லோகங்கள். கங்கைக்கு நிகரான புண்ணிய தீர்த்தம் இல்லை, தாய்க்கு நிகரான குரு இல்லை, விஷ்ணுவிற்கு நிகரான தெய்வம் இல்லை, ராமாயணத்தை காட்டிலும் உயர்ந்த நூல் எதுவும் இல்லை. அத்தியாயம் 5 ஸ்லோகம் 21 இது கூறப்பட்டுள்ளது. மறைகளுக்கு நிகரான சாத்திரங்கள் இல்லை, மன அமைதிக்கு நிகரான சுகம் இல்லை, சாந்தியை காட்டிலும் மேலான ஒளி இல்லை, ராமாயணத்தை காட்டிலும் உயர்வான காவியம் இல்லை. அத்தியாயம் 5 ஸ்லோகம் 22 இப்பொருள் காணப்படுகின்றது.
பொறுமைக்கு நிகரான பலம் இல்லை. புகழுக்கு நிகரான செல்வம் இல்லை. மெய்ஞானத்திற்கு நிகரான பெறத்தக்கது இல்லை. இராமாயணத்திற்கு மேலாக வேறொரு பொருள் இல்லை. அத்தியாயம் 5 ஸ்லோகம் 23 இப்பொருள் காணப்படுகின்றது. இராமாயணத்தை எப்போதெல்லாம் படிக்கலாம், எப்போதெல்லாம் கேட்கலாம் என்று பார்ப்போம். சித்திரை, மாசி, கார்த்திகை மாத வளர்பிறையில் 9 நாட்கள் கேட்பது என்ற முறைப்படி மிகவும் ஆர்வத்துடன் கதையை கேட்க வேண்டும். அத்தியாயம் 1 ஸ்லோகம் 34 இப்பொருள் காணப்படுகின்றது. ராமாயணம் கேட்பதால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும்? இராமாயண கதையை பக்தி பூர்வமாக 9 தினங்கள் கேட்டாலே அது அவருடைய மறுபிறவி, வயோதிகம், மரணம் ஆகியவற்றை அழித்துவிடும். அத்தியாயம் 3 ஸ்லோகம் 57 இப்பொருள் காணப்படுகின்றது. இராமாயண காவியம் ராமனுடைய பேரருளை பெற்று தரக்கூடியது. ராம பக்தியை வளர்ப்பது, எல்லா பாவங்களையும் அழிப்பது, எல்லா செல்வங்களையும் வளர்ப்பது. அத்தியாயம் 5 ஸ்லோகம் 68 இப்பொருள் காணப்பெறுகின்றது. எவர் ஒருவர் மன ஒருமைப்பாட்டுடன் இராமாயணத்தை கேட்கவோ படிக்கவோ செய்கிறாரோ அவர் எல்லா பாவங்களில் இருந்தும் விடுபட்டு விஷ்ணு லோகத்தை சென்று அடைகிறார். அத்தியாயம் 5 ஸ்லோகம் 69 இப்பொருள் காணப்படுகின்றது. ராமாயணம் என்ற இந்த காவியத்தை படிப்பவர்க்கு மகன்கள், பேரன்கள் மற்றும் உறவினர்கள் கூட சேர்ந்துள்ளோர் அனைவருக்கும் நீண்ட ஆயுள் கிட்டுகிறது. உயிர் துறந்த பின்னும் அவர் ஸ்வர்க்கத்தை சென்று நிலையாக தங்குவதற்கு வாய்ப்பு ஏற்படுகிறது. வால்மீகி ராமாயணம் பாலகாண்டம் சர்க்கம் 1 ஸ்லோகம் 99 இப்பொருள் காணப்படுகின்றது. இந்த அமர காவியம் எப்போதும் நிலைத்திருக்கும். மண்ணுலகில் எந்த காலம் வரையில் மலைகளும் ஆறுகளும் நிலைத்திருக்குமோ அந்த காலம் வரை இராமாயண காவியம் மக்களிடையே மதிப்புடன் விளங்கும். பாலகாண்டம் சர்க்கம் 2 ஸ்லோகம் 36 இப்பொருள் காணப்படுகின்றது. மேலும் ராமாயணம் ஒரு தலை சிறந்த பக்தி காவியம். ஸ்ரீமத் பாகவதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள 9 பக்தி வகைகளும் இராமாயணத்தில் 9 பாத்திரங்கள் மூலம் நன்கு சித்தரிக்கப்பட்டுள்ளது. கேட்டலுக்கு அனுமன், பாடலுக்கு வால்மீகி, நினைப்பதற்கு சீதை, பாத சேவைக்கு பரதன், அர்ச்சிப்பதில் சபரி, வணங்குவதில் விபீஷணன், தொண்டு புரிவதில் லக்ஷ்மணன், நட்புக்கு சுக்ரீவன், தன்னையே அர்ப்பணிப்பதில் ஜடாயு என 9 வித பக்தியும் கதை பாத்திரங்கள் மூலமாக விளக்கப்பட்டுள்ளன. ராமாயணத்தின் இந்த பெருமைகளை எல்லாம் கேட்கும் பொழுது நாமும் வால்மீகி ராமாயணத்தையோ கம்பராமாயணத்தையோ முழுதும் படிக்க வேண்டும், அதன் பலனை அடைய வேண்டும் என்று நம் மனதில் தோன்றுகிறது. ஆனால் இவ்வளவு பெரிய புத்தகங்களை எவ்வாறு பாராயணம் செய்வது, மிகவும் கடினமாக உள்ளதே என்று கவலைப்பட்ட மக்களுக்காக காஞ்சி மகா பெரியவா அவர்கள் 9 வரி ராமாயணம் என்று சுருக்கமாக ராமாயணத்தை தந்துள்ளார்கள். அதனை தினமும் பாராயணம் செய்தால் ராமாயணம் முழுமையும் பாராயணம் செய்த பலன் கிடைக்கும் என்று மகா பெரியவா அருளியுள்ளார்கள். அந்த ராமாயண சுருக்கத்தை இப்பொழுது நாம் பார்ப்போம். இதனை 9 வரி ராமாயணம் என்று கூறுவர். ஸ்ரீராமம் ரகுகுல திலகம் சிவதனு சாக்ரிஹத சீதா ஹஸ்தகரம் அங்குல்யா பரணசோபிதம் சூடாமணி தர்ஷனகரம் ஆஞ்சநேயமாஸ்ரயம் வைதேகி மனோகரம் வானர சைன்ய சேவிதம் சர்வமங்கள காரிய அனுகூலம் சததம் ஸ்ரீ ராமச்சந்திர பாலயமாம். ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஸ்ரீராம். முழு ராமாயணமும் படித்த பலன் இதனை படிப்பதனால் நமக்கு கிடைக்கின்றது. புரட்டாசி மாதத்தில் தினம்தோறும் இந்த ராமாயண சுருக்கத்தை நாம் பாராயணம் செய்து வர நமக்கு இறைவன் ராமன் அனைத்து பாக்கியங்களையும் தருவாராக. நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.